நம்ம பாதம் பட்டாலே புனர்ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணுமோ, இப்போ என்ன பாவம் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த பாவத்தை எல்லாமே சுவாமி ஏத்துக்கிறதா ஒரு ஐதீகம். இது வந்து அகத்தியருக்கு வந்து இலக்கணம் உபதேசித்த இடம், இலக்கணம் கற்பிச்ச இடம். இயல், இசை, நாடகம் எல்லாம் இங்கிருந்து தான் தோன்றுனது. நம் செய்த பாவ புண்ணிய கணக்கு எல்லாமே சுவாமி தான் எழுதுற. அதனாலதான் சுவாமி பேர் வந்து எழுத்தறிநாதர். எழுதும் கீழ் கணக்கு இன்னம்பரீசனே. இன்னைக்கு வந்துட்டீங்க, என்னை பார்த்துட்டீங்க, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டேன், அனுகிரகம் பண்ணிட்டேன்னு இன்னைக்கு சுவாமி கணக்கு எழுதிடுவார். இந்த வாய் பேசாதவங்க, வாய் திக்கி பேசுறவங்க, மெயினா அந்த படிப்புக்குரிய ஸ்தலம். இந்த வாய் பேசாத குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா அபிஷேகம் பண்ண தேனை பூக்காம்பு வச்சு தேன் வச்சு எழுதுவோம். அதே இந்த படிக்கிற குழந்தைகள், பசங்க, டீச்சர், ப்ரொஃபஸர், இந்த படிப்பு சம்பந்தமானப்பட்ட அனைத்து பேருக்குமே இந்த பூக்காம்பு வச்சு தேன் வச்சு எழுதிட்டு நெல்லில் எழுதிட்டு போவாங்க. அது ஒரு சிறப்பு. சூரியனுக்கும் தேவேந்திரனோட வெள்ளை யானைக்கும் சாப நிவர்த்தி சுவாமியே இங்க வந்து அர்ச்சகரா, பணியாளரா, கணக்காளரா இருந்து சபையில வந்து கொடுத்த இடம். அதனால இந்த பிசினஸ் உள்ள ப்ராப்ளம் எல்லாமே சுவாமி சக்சஸ் பண்ணிடுவார். ஹரஹர நம பார்வதி பதரே ஹரஹர மகாதேவஹா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, ஈசன்னடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசன்னடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி. தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரட்டுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ் கணக்கு இன்னம்பர் ஈசனே. சூரியனுக்கும் தேவேந்திரனோட வெள்ளை யானைக்கும் சாப நிவர்த்தி ஸ்தலம். அதனால நம்ம பாதம் பட்டாலே புனர்ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணுமோ, இப்ப என்ன பாவம் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த பாவத்தை எல்லாமே சுவாமி ஏத்துக்கிறதா ஒரு ஐதீகம். இது வந்து அகத்தியருக்கு வந்து இலக்கணம் உபதேசித்த இடம், இலக்கணம் கற்பிச்ச இடம். இயல், இசை, நாடகம் எல்லாம் இங்கிருந்து தான் தோன்றுனது. அதனால அந்த வாய் பேசாதவங்க, வாய் திக்கி பேசுறவங்க, மெயினா அந்த படிப்புக்குரிய ஸ்தலம். இந்த வாய் பேசாத குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா அபிஷேகம் பண்ண தேனை பூக்காம்பு வச்சு தேன் வச்சு எழுதுவோம். அதே இந்த படிக்கிற குழந்தைகள், பசங்க, டீச்சர், ப்ரொஃபஸர், இந்த படிப்பு சம்பந்தமானப்பட்ட அனைத்து பேருக்குமே இந்த பூக்காம்பு வச்சு தேன் வச்சு எழுதிட்டு நெல்லில் எழுதிட்டு போவாங்க. அது ஒரு சிறப்பு. இந்த வாய் பேசாத குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா அபிஷேகம் பண்ண தேனை பூக்காம்பு வச்சு தேன் வச்சு எழுதிட்டு அவங்க வீட்டில் போய் தனியாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சிடணும். அந்த விளக்குல நம்ம சுவாமியை நினைச்சுக்க வேண்டியது. நினைச்சுட்டு ஓம் அக்ஷரபுரீஸ்வராய நமஹா, ஓம் அகஸ்தியாய நமஹா, ஓம் சரஸ்வதியாய நமஹான்னு ஒரு ஸ்லிப்பு ஒன்று இருக்கும், அதை கொடுப்போம். அதை வந்து அவங்க சொல்லணும். வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் இந்த 4 நாளில் ஒரு நாள் வந்து வீட்டில் தனியாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சிட வேண்டியது. விளக்குல சுவாமியை நினச்சிக்க வேண்டியது. ஓம் அக்ஷரபுரீஸ்வராய நமஹா, ஓம் அகஸ்தியாய நமஹா, ஓம் சரஸ்வதியாய நமஹான்னு ஒரு 16 தடவை அவங்க அம்மா சொல்லிக்க வேண்டியது. சொல்லின்ட்டு ஏதாவது ஸ்வீட்டு, சக்கரை பொங்கல், கேசரி எது அவங்களால முடியுதோ அதை போட்டுக்க வேண்டியது. போட்டுன்ட்டு அந்த விளக்குக்கு ஊதுபத்தி காமிச்சிக்க வேண்டியது. அந்த பிரசாதத்தை நீர் நைவேத்தியம் பண்ணிக்க வேண்டியது, கற்பூரம் காமிச்சிக்க வேண்டியது.
குழந்தைகளுக்கு தொட்டு வச்சுட்டு வந்து குழந்தைகளுக்கு தொட்டு வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. நல்லா பேசணும், நல்லா படிக்கணும், நல்லா எழுதணும், ஞாபக சக்தி இருக்கணும், கல்வி செல்வம் பெருகணும், கல்வி மேல் நோங்கி வரணும், நல்ல ஒரு சிந்தனையோடு இருக்கணும், ஞானமாக இருக்கணும், கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், குறைகள்லாம் நிவர்த்தி ஆகணும், உத்தியோகம் தொழில் ஸ்தாபனம்லாம் மேல் நோங்கி வரணும். பிரார்த்தனை பண்ணி விளக்குக்கு நேராக நமஸ்காரம் பண்ணி வேண்டியது. அந்த பிரசாதத்தை ஒரு தொன்னையில் வச்சு ஒரு 16 குழந்தைகளுக்கு 16 பேருக்கு குறையாமல் விநியோகம் பண்ணிட வேண்டியது. அந்த தேனை டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் டெய்லி கொடுத்துட வேண்டியது. தொழுது தூமலர் தூவி துதித்து நின்றழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ் கணக்கு இன்னம் பரிசனே. இன்னைக்கு வந்துட்டீங்க, என்னை பார்த்துட்டீங்க, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டேன், அனுகிரகம் பண்ணிட்டேன்னு இன்னைக்கு சுவாமி கணக்கு எழுதிடுவார். நம் செய்த பாவ புண்ணிய கணக்கு எல்லாமே சுவாமி தான் எழுதுறார். அதனால தான் சுவாமி பேர் வந்து எழுத்தறிநாதர். இலக்கணம் கற்பிச்சதுனால Aksharapureesar. சுவாமியே இங்கே வந்து அர்ச்சகரா, பணியாளரா, கணக்காளராக இருந்து சபையில வந்து கொடுத்த இடம். அதனால இந்த பிசினஸ் உள்ள ப்ராப்ளம் எல்லாமே சுவாமி சக்சஸ் பண்ணிடுவார். இன்னையிலேருந்து ஒரு மாற்றமா இருக்கும். பிரார்த்தனை பண்ணிங்கோ எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அந்த காலத்துல வந்து யானை தான் பூஜை பண்ணுது. இந்த கர்ப்பகிரகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விஸ்தாரமா இருக்கும். நுழைவாயிலில் வந்து கதவெல்லாம் இருக்காது. சுவாமிக்கு தேவேந்திரனோட வெள்ளையான கஜபரிஷ்ட விமானம், எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கிறதா ஒரு ஐதீகம். சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி, பூமியிலேருந்து வெடிச்சு வந்தவர், தான் தோன்றி ஈசனார். பிரார்த்தனை பண்ணிங்க, இன்னையிலேருந்து ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். இந்த இன்னம்பூர் எழுத்தறிநாதர் திருக்கோயில் இது வந்து பார்த்தீங்கன்னா கும்போணத்துலேருந்து சுவாமிமலை செல்லும் வழியில் புளியஞ்சேரின்னு ஒரு ஸ்டாப் வரும். அதில் வந்து ரைட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா, தஞ்சாவூர்லேருந்து வந்தீங்கன்னா அந்த பக்கம் லெஃப்ட்டை கட் பண்ணிவிட்டு உள்ளார வரணும். இன்னம்பூர் எழுத்தறிநாதர் திருக்கோயில்.
இந்த திருக்கோயிலின் புராண மேற்கோளினை பார்க்கலாம். சோழ மன்னன் ஒருவனின் கணக்கராக வேலை பார்த்து வந்த சுதன்மன் என்பவன் ஒரு முறை அந்த மன்னனிடம் காட்டிய கணக்கில் சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் கோபமடைந்த அந்த மன்னன் உரிய கணக்கை சரியாக போட்டு காட்டும்படி சுதன்மனிடம் கடுமையாக உத்தரவிட்டான். சரியான கணக்கு காட்டியும் தன் மீது பழி வந்து விட்டதே என எண்ணிய அவன் ஈசனை வேண்டினான். உடனே ஈசன் சுதன்மனின் வடிவம் எடுத்து தானே நேரில் சென்று அந்த மன்னனின் ஐயத்தை போக்கினார். அதன் பின்னர் சுதன்மன் சிறிது நேரம் கழித்து தன்னுடைய கணக்குடன் செல்லவே, ஏற்கனவே காட்டிய கணக்கும் மீண்டும் ஏன் காட்ட வருகிறீர் என மன்னன் சொல்ல, ஒன்றும் புரியாத சுதர்மன் தான் இப்போது தான் வருவதாக கூற, அதனை கேட்ட மன்னனுக்கும் ஐயம் ஏற்பட்டது. அதிர்ச்சியும் அடைந்தான் மன்னன். அப்போது உன் உருவில் வந்தவர் யார் என கேட்க, நான் சரியான கணக்கினை காட்டியும் எனக்கு தன் மீது பழி வந்ததே, ஈசனே எனக்கு உதவி புரிந்தருளுமாறு என முறையிட்டேன். அதனால் எம்பெருமானே தனக்கு பதிலாக நேரில் வந்து கணக்கு காட்டியிருப்பதனை எண்ணி வியப்படைந்த சுதன்மன் நடந்ததை மன்னனிடம் எடுத்துரைக்க, இதனை கேட்டு மிகுந்த மனவருத்தப்பட்ட அந்த மன்னன் சுதன்மனிடம் மன்னிப்பு கேட்டதுடன் எம்பெருமான் ஈசனுக்கு ஆலயத்தினையும் எழுப்பினான். சுதன்மனுக்காக கணக்கு காட்ட வந்ததனால் ஈசனுக்கு எழுத்தறிநாதர் Aksharapureesar என்ற திருநாமம் ஏற்பட்டது.
அட்சரம் என்றால் எழுத்து என்று பொருள். இத்தல இறைவன் சுயம்புமூர்த்தி என்பதால் தான் தோன்றி ஈசர் என்றும் இவருக்கு பெயர் உள்ளது. மற்றொரு புராண மேற்கோளினை இப்போது பார்க்கலாம். முன்னொரு சமயத்தில் தான் பெற்ற சாபம் காரணமாக சூரியன் தன்னுடைய பொலிவை இழந்து ஒளி குறைந்து இருக்கும் சமயம் தனக்கு எங்கு சாபம் நிவர்த்தியாகும் என்று யோகிகளிடம் கேட்க, அதற்கு அவர்கள் ஒருமுறை துர்வாச முனிவரின் சாபத்துக்கு ஆளானது இந்திரனின் வெள்ளை யானை ஐராவதம் இத்தல ஈசனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றது. அதனால் இத்தல ஈசனுக்கு ஐராவதேஸ்வரர் என்ற பெயர். அதனால் பூர்வ ஜென்ம பாவ நிவர்த்தி தலமான ஐராவதம் வழிபட்ட இன்னம்பூரில் உள்ள சுயம்புநாத சுவாமியை வழிபட்டால் சாபம் நிவர்த்தியாகும் என்று கூறினார்கள். அதனால் இங்கு வந்து ஈசனை தரிசனம் செய்ய முயலும் பொழுது நந்தி, கொடிமரத்து விநாயகர், பலிபீடம் ஆகியன சிவபெருமானை மறைக்கவே தன் நிலையை அவர்களிடம் கூறி தனக்கு சாப விமோசனம் கிடைக்க உதவுமாறு வேண்டுகோள் விடுத்தார் சூரியன். சூரியனின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்த நந்தி, கொடிமரத்து விநாயகர், பலிபீடம் ஆகியோர் சூரியன் வழிபட சற்று விலகி வழி கொடுத்தனர். நந்தி விலகிய தலங்களில் இந்த திருத்தலமும் ஒன்று. சூரியன் இத்தலத்தில் வழிபட்டு அதிக ஒளியை பெற்றுள்ளார். சூரியனுக்கு இனன் என்று மற்றொரு பெயருண்டு. இறைவனை சூரியன் பெரும் நம்பிக்கையோடு வழிபட்டதால் இனன் நம்புவூர் என்ற பெயர் ஏற்பட்டு நாளடைவில் இன்னம்பூர் என்று மாறிவிட்டதாகவும் கூறுகின்றனர். அதோடு அகத்தியருக்கு எம்பெருமான் ஈசன் தமிழ் இலக்கணம் உபதேசித்ததும் இத்தலத்தில்தான். இக்கோயிலில் சோழ மன்னன் ராஜகேசரிவர்மன் மற்றும் விஜயநகர மன்னர் வீர கம்பண்ண உடையார் காலத்தைச் சேர்ந்த 2 கல்வெட்டுக்கள் உள்ளன. அடுத்ததாக இந்த திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்தினை கொண்டுள்ளது. நுழைவு வாயிலின் வழியாக ஆலயத்தினுள் நுழைந்தவுடன் விசாலமான வெளிப்பிரகாரத்தை நாம் காணலாம். இங்கு முதலில் நாம் காண்பது கொடிமரத்து விநாயகரையும் அதன் பின் உள்ள பலிபீடமும் நந்தியம்பெருமானும் தான். மிகவும் பழமையான இந்த திருத்தலத்தில் கொடிமரமானது காணப்படவில்லை. இந்த திருக்கோயிலில் 2 அம்பாள்கள் காணப்படுகின்றனர். இவர்கள் இருவருக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறம் தெற்கு நோக்கிய சந்நிதியில் அம்பாள் சுகந்த குந்தலாம்பிகை எழுந்தருளியுள்ளார். இந்த அம்பாலே பிரதான அம்பாலாக இங்கு அருள்பாலிக்கிறார். மற்றொரு அம்பாளின் பெயர் நித்ய கல்யாணி என்ற சௌந்தரநாயகி என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். இத்தல மூலவரின் கருவறைக்கு முன்பாக இருபுறங்களிலும் டிண்டியும் முண்டியும் காணப்படுகின்றனர். உள்ளே கருவறையில் இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக லிங்கத் திருமேனியில் எழுத்தறிநாதராக திருக்காட்சி தருகிறார். கருவறையைச் சுற்றியுள்ள திருச்சுற்றில் நால்வர், கன்னிமூல கணபதி, பாலசுப்பிரமணியர் ஆகியோருக்கான சந்நிதிகள் உள்ளன. முன் மண்டபத்தில் நர்த்தன விநாயகர், சூரியன், பைரவர், காலபைரவர், சந்திரன் மற்றும் உற்சவமூர்த்தி ஆகியோர் தனித்தனி சந்நிதியில் காட்சியளிக்கின்றனர். சிவலிங்கம், தென் கைலாயலிங்கம், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, மகாலிங்கம், மகாலட்சுமி, விஷ்ணு துர்கை, ஜோஷ்டா தேவி, நடராஜர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்த திருக்கோயிலின் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, காட்சி கொடுத்தநாதர், அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா, துர்கை ஆகியோர் காணப்படுகின்றனர். அதோடு இந்த திருக்கோயிலின் தல விருட்சமாக செண்பக மரமும் பலா மரமும் உள்ளது. இத்தல தீர்த்தமான ஐராவத தீர்த்தமும் காணப்படுகிறது. அடுத்ததா இந்த திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். அகத்திய பெருமானுக்கு இத்தலத்தில் இறைவனால் தமிழ் இலக்கணம் கற்பிக்கப்பட்டது. எனவே அவர் எழுத்தறிநாதர் என்று அழைக்கப்படுகிறார். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை இக்கோயிலுக்கு அழைத்து வந்து சுவாமிக்கு அருகில் நோட்டு புத்தகங்களை வைத்து பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்க பிரார்த்தனை செய்கின்றனர். சரஸ்வதி பூஜை, விஜயதசமி நாட்களில் இன்னம்பர் எழுத்தறிநாதரை குடும்பத்துடன் வழிபட்டு பள்ளி கணக்குகளை மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கை கணக்குகளையும் சரிபார்த்துக் கொள்வோம். இத்தல இறைவனுக்கு Aksharapureesar என்ற சமஸ்கிருத பெயரும் உண்டு. பேச்சு குறைபாடுகள் ஏற்பட்டால் இங்கு வந்து இத்தல இறைவனை பிரார்த்தனை செய்து வழிபட்டால் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. அதோடு முதன் முதலில் பள்ளியில் சேர்க்க உள்ள குழந்தைகளுக்கு பள்ளியில் சேர்க்கும் முன்பு அவர்களை இங்கு அழைத்து வந்து அர்ச்சனை செய்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இங்கு பேச்சு திறமையில் குறைபாடு உள்ளவர்களுக்கு நாக்கில் நெல் கொண்டு எழுதப்படுகிறது. நவராத்திரி காலத்தில் இவ்வாறு செய்வது நல்ல பலனை தரும் என்பது ஐதீகம். மேலும் பேச்சு சரியாக வராத குழந்தைகளுக்கு, பேச தயங்கும் குழந்தைகளுக்கும் இக்கோயிலில் அர்ச்சனை செய்து வழங்கினால் நல்வாக்கு பெறுகிறார்கள் என்பது நம்பிக்கை. இந்த திருத்தல இறைவனான எழுத்தறிநாதரை வழிபட்டு அதன் பின்னர் 27 நெய் தீபங்கள் ஏற்றினால் குழந்தைகளின் அறிவுக்கூர்மையை மேம்படுத்தி கல்வியில் சிறந்து விளங்கி அறிவு விருத்தியாகும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் தொன்மையான நம்பிக்கை. பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறாதவர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக இங்குள்ள அர்த்தநாரீஸ்வரருக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்கின்றனர். நீண்ட நாட்களாக திருமணமாகாத பெண்கள் இந்த திருத்தலம் வந்து திருமண கோலத்தில் அருள்பாலிக்கும் நித்திய கல்யாணி அம்பிகைக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சை பழத்தினை வெட்டாமல் அதனை பிழிந்து அதன் பின்னர் தீபம் ஏற்றி வழிபட்டால் வெகு விரைவில் ஜாதகத்தில் ஏற்பட்டுள்ள தடைகளும் தோஷங்களும் விலகி விரைவில் நல்ல குணமான கணவனை அடைவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் உள்ள பைரவரை தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பால், பன்னீர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்வதுடன் நெய் தீபம், மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டால் தீராத கடன் பிரச்சனையும் அனைத்து விதமான வியாதிகளும் அகலும் என்பது நம்பிக்கை. அடுத்ததா இவ்வாலயத்தில் நடைபெறும் விழாக்களை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலில் மாத பிரதோஷம், சிவராத்திரி, திருவாதிரை, நவராத்திரி, திருக்கார்த்திகை மற்றும் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி நாட்களில் குழந்தைகளை கூட்டி வந்து ஈசனை வழிபட்டு அதன் பின்னர் நெல்லில் ஓம் அட்சரபுரீஸ்வராய நம என்று குழந்தைகளின் விரலை பிடித்து எழுத வைக்கிறார்கள். அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம்.
கும்பகோணத்திலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் இன்னம்பூர் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலைக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ள புளியஞ்சேரியை அடைந்து அங்கிருந்து மாற்றுப்பாதையில் சென்றால் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இன்னம்பூரில் அமைந்துள்ள இந்த திருக்கோயிலை நாம் அடையலாம். இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தையும் கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை 6:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரையும், அதன் பின் மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் இன்னம்பூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு எழுத்தறிநாதரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.